கும்பகோணம் திருவிடைமருதூர் அருகே உள்ள இடையார்நல்லூர் பகுதியை சேர்ந்தவர்தான் மஞ்சுளா, வயது முப்பத்தி ரெண்டு. இவருக்கு நான்கு மற்றும் ஏழு வயதில் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவரது கணவர் உயிரிழந்து விட்டார். இந்நிலையில்தான் மஞ்சுளா இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்காக மேட்ரிமோனியில் தன்னுடைய விவரங்களை பதிவு செய்தும் உள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் செங்கனந்தல் பகுதியை சேர்ந்த சக்கரவர்த்தி என்பவர் தான் இன்ஜினியரிங் படித்திருப்பதாகவும் தன்னை மஞ்சுளாவிடம் அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார். அத்துடன் ஷேர் மார்க்கெட் தொழில் செய்து வருவதாகவும் தங்கள் விவரங்களை மேட்ரிமோனியில் பார்த்ததாக போனில் பேசியிருக்கிறார். என் மனைவி விபத்தில் இறந்துவிட்டார். நான் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்காக பெண் பார்த்து கொண்டிருந்தேன். உங்களுடைய போட்டோவை மேட்ரிமோனியில் பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடித்துவிட்டது. எனக்கு பணம் நகை தேவையில்லை. பணத்துக்கு எந்த எந்த குறையும் என்னிடம் இல்லை. என்னை திருமணம் செய்து கொள்கிற பெண் நல்ல குணமுடன் இருந்தாலே போதும், அது உங்களிடம் இருக்கிறது என மஞ்சுளாவிடம் அவர் பேசியிருக்கிறார். இதை உண்மை என நம்பி சக்கரவர்த்தியிடம் பழகியிருக்கிறார் மஞ்சுளா. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கும்பகோணம் வந்த சக்கரவர்த்தி ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியிருக்கிறார். அப்போது மஞ்சுளாவையும் வரவைத்து மூன்று மாதம் கழித்து திருமணம் செய்து கொள்வதாகவும் உன்னையும் குழந்தையையும் பத்திரமாக பார்த்து கொள்வேன் எனவும் கூறியிருக்கிறார். ஆசை வார்த்தைகளை கூறி மஞ்சுளாவுடன் நெருக்கமாகவும் இருந்திருக்கிறார். மேலும் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டும், அவசரமாக பணம் தேவைப்படுகிறது எனவும் கேட்டிருக்கிறார். தன்னுடைய கண தனக்கு கணவராக போகிறார் என்று கேட்கிறாரே என்ற நம்பிக்கையில் அவரும் இருபத்தெட்டு லட்சம் ரூபாயும் பதினான்கு சவரன் நகை மற்றும் தன்னுடைய ஐபோன் ஆகியவற்றை மஞ்சுளா சக்கரவர்த்தியிடம் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து மஞ்சுளாவிடம் பேசுவதை சக்கரவர்த்தி நிறுத்தி கொண்டார். அதன் பிறகு சந்தேகமடைந்ததான் தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்த மஞ்சுளா கடந்த டிசம்பர் மாதம் தஞ்சாவூர் எஸ்பி அலுவலகத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் திருவிடைமருதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து சக்கரவர்த்தியை தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் வெளிமாநிலம் ஒன்றில் தலைமறைவாக இருந்த சக்கரவர்த்தியை திருவிடைமருதூர் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். மேலும் அவரிடமிருந்து பதினைந்து சவரன் நகை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய், செல்போன், சொகுசு கார் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்திருக்கின்றனர். இது குறித்து போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், பனிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருக்கும் சக்கரவர்த்தி தன்னை ஒரு இன்ஜினியர் என கூறிக்கொண்டு இரண்டாவது திருமணம் செய்வதற்காக மேட்ரிமோனியில் பதிவு செய்திருக்கும் பெண்களை குறிவைத்து அவர்களை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி நகை பணத்தை வாங்கி மோசடி செய்து வந்திருக்கிறார். அந்த பணத்தில் சொகுசு கார், நட்சத்திர விடுதியில் தங்குவது, பெண்களுடன் உல்லாசமாக இருப்பது என சொகுசாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறார். மஞ்சுளா கொடுத்த புகாரின் பேரில் அவரை கைது செய்திருக்கின்றோம். சக்கரவர்த்தி மீது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் புகார்கள் இருப்பதாகவும் தெரிகிறது. அவருடைய செல்போனில் எண்பதற்கும் மேற்பட்ட பெண்களுடன் அவர் சேர்ந்து எடுத்துக்கொண்ட போட்டோ உள்ளதால் பல பெண்களை அவர் ஏமாற்றி இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பாகவும் விசாரணை நடத்தி வருகிறோம். தற்போது அவரை திருச்சி மத்திய சிறையில் அடைத்திருக்கிறோம் எனவும் கூறியுள்ளனர்.